ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களக்காரகன், பூமிக்காரகன், உணர்ச்சிக்காரகன் செவ்வாய் பகவானோட இடமாற்றம், பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கடக ராசியில நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நீச்சம்னாலே என்ன அர்த்தம்? பலம் இழந்துன்னு அர்த்தம். இப்போ இந்த செவ்வாய் பகவான் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு நாட்கள் இவர் எங்க சஞ்சாரம் பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். சிம்ம ராசி சூரியனோட வீடு. சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு அணிகள் தான். அதனால இந்த சிம்ம ராசியில இந்த பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ற நேரம் அற்புதமான ஒரு காலகட்டம். உலகத்திலேயே ஒரு சில நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள், போர் இந்த மாதிரிலாம். அதே சமயம் நம்ம நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான் மேஷம் விருச்சிக ராசிக்கு அதிபதி. மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி. அந்த வகையில் இந்த ஐம்பத்தி நாட்கள் ஐம்பத்தி இரண்டு நாட்கள் எப்படிப்பட்ட சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி நாலு நாட்கள் கேதுவோட மகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அடுத்தபடியாக இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி ஓரு நாட்கள் சுக்கிர பகவானின் பூர நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியாக இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு நாட்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஏன் இவ்வளோ நாள் தான் கம்மி அப்படின்னா, உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்ம ராசியில், மீதி மூன்று பாதங்கள் கன்னி ராசியில் போயிடும். ஸோ இதுதான் செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள். கேதுவோட மகம் நட்சத்திர காலில் பண்ணும்போது நம்ம கவனமாக இருக்கணும். பூர நட்சத்திரத்தில் வரும்போது நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடைபெறும். உத்திர நட்சத்திரக்காரங்கள் இதில் வரும்போது, உத்திர நட்சத்திர பாதத்தில் வரும்போது நம்மளோட காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். ஆக இந்த அருமையான பதிவில் நம்ம செவ்வாய் பகவானோட சிம்ம ராசி பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் அவரோட பெயர்ச்சி, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானோட பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, கலத்திராதிபதி. நிறைய துலாம் ராசி அன்பர்களை நானும் பார்த்துட்டேன். திருமணம் ஆன ஒன்று தான் அவங்களுக்கு ஒரு பிடிப்பே வருது. குடும்பம் அப்படிங்கிற ஒரு பிடிப்பே அப்போ தான் வருது.
அது வரைக்கும் ஜாலி ஜாலி ஜாலி. கடனை வாங்கு, என்ன வேணாலும் பண்ணு, கடனை வாங்கு, என்ன வேணாலும் பண்ணு, எப்படி வேணாலும் செலவு பண்ணு, சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு ஒரு வாழ்க்கை துணை வந்த உடனே அவங்களோட வாழ்க்கையே அப்படியே மாறிடும். எப்படின்னா அவங்களோட சுச்சுவேஷனே மாறிடும். குழந்தை பாக்கியம், குழந்தைக்காக, மனைவிக்காக, இல்லை கணவனுக்காக இப்படி போயிடும் குடும்பம். அந்த வகையில் இரண்டு ஏழு கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாலும் ஜீவனஸ்தானம் பத்தாம் இடம் திக்பலம். அதே சமயம் உபஜயஸ்தானங்கள் அதுவும் ஒன்று. ஆனால் என்ன, உத்தியோகத்தில் ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கணும், தொழில் வியாபாரத்தில் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கணும், பரபரப்பை கொடுத்துருக்கணும், ஒரு ஜீவனம் விருத்தி அடைஞ்சிருக்கணும். இல்லை ஏதோ சாதாரணமாக போயிட்டுருக்கு, ஏதோ பரவாயில்லை போயிட்டுருக்கு, யாரை கேட்டலாங்க கேளுங்க, துலாம் ராசி என்பவர்களுக்கு ஏதோ போயிட்டுருக்குங்க, அவ்வளோதாங்க, பரவாயில்லை, கையை கடிக்கல, அப்படி போயிட்டுருக்கு. ஏன் நீச்சம் நீச்சம் அடைந்த செவ்வாய் என்ன லாபத்தை கொடுப்பார், என்ன ஜீவனத்தை கொடுப்பார்? ஒன்றும் பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லை, ஆனால் ஏமாற்றம் இல்லை, ஏதோ போயிட்டு இருந்தது. அந்த வகையில் மங்களக்காரகன் இப்போ எங்கே வர்றாருன்னா உங்களோட லாபஸ்தானத்துக்கு வர்றார். அற்புதம், எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்களும் உங்களுக்கு அற்புதமானது. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும், இந்த ஐம்பத்தி ரெண்டு நாளும் உபயோகப்படுத்திக்கணும். சும்மா தூங்கிட்டு இருந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு நாள் முடிச்சுட்டு ஐம்பத்தி மூணு நாள் எனக்கு ஒன்றுமே பண்ணலை இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடாது. முயற்சிகள் எடுங்க. வேலையே இல்லையா, நல்ல ஒரு இன்டர்வியூக்கு போடுங்க, அப்ளிகேஷன் போடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். நாலு பேர்கிட்ட சொல்லி வைங்க, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் சூப்பராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த லாபம் வருதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். லாபங்கள் குவியும். குடும்பத்துக்கு என்ன தேவையோ வாங்கி போட்டுருவீங்க, அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்க போட்டுருவீங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு இடம். ஏன்னா உபஜயஸ்தானங்கள்ல அற்புதமான ஒரு இடம் பார்த்தீங்கன்னா பதினொன்று. ஏன்னா மூன்று ஆறு பத்து பதினொன்று, மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், முயற்சிகள் எடுத்தீங்கனாலே வெற்றி. ஆறாம் இடம் பகை ருண ரோகம், அடி தூள் கிளப்பி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருப்பீங்க. பத்து ஜீவனம், பதினொன்று லாபம். ஸோ அற்புதமான இடங்களை இந்த ஜோதிடத்தில் கொடுத்துருக்காங்க உபஜயஸ்தானங்கள். இந்த பதினோராம் இடத்துல வர செவ்வாய் பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு பெரிய நன்மை இருக்குங்க. தனவரவு தாராளமாக வரும். எந்த அளவுக்கு நீங்கள் கடுமையாக உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பு உங்களுக்கு வீண் போகாது. சொத்து சேர்க்கை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பொன் பொருள் ஆடை ஆபரணம் ஏதாவது பண்ணிடுவீங்க. எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். அப்போ உங்களுக்கு ஒரு நிச்சயமான ஒரு வரவு இருக்குது. ஆனால் ஞானத்துடன் கூடிய ஒரு வரவு, ஞானம் கிடைக்கும். அதனால ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்து பண்ணுங்க, பொறுமையாக பண்ணுங்க. ஏன்னா உணர்ச்சிக்காரகனும் இவர் தான், புரியுதா? உடன்பிறப்புக்காரகனும் இவர் தான், உணர்ச்சிக்காரகனும் இவர் தான், மங்களக்காரகனும் இவர் தான்.
அப்போ உணர்ச்சிகள் அப்படிங்கும்போது நம்மளோட கோபதாபங்கள் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா அதனால ஒரு ஞானம் கிடைக்கும். ஏன்னா டக்குன்னு நம்ம ஒன்று பேசிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த பேச்சு தான் நிற்கும். அதனாலே ஒரு ஞானம் கிடைக்கும். உறவுகள் விட்டு போகும். ஸோ கவனமாக பேசுறது நல்லது. இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர கால வர கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் இருக்கு இருக்குங்க. ஒரு தனவரவு கண்டிப்பாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் எப்போவோ கொடுத்த கடன் கூட திரும்பி வரலாம். இல்லை உங்களோட தொழிலே வியாபாரம் உங்களுக்கு அற்புதமாக ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருக்கும், பெரிய லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் விருப்பப்பட்டு சில வேலைகளை செய்வீர்கள். அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான ஒளிமிக்க தருணங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அற்புதம். அதே மாதிரி இந்த நேரத்தில் வரவு தாராளமாக இருக்கிறதுனால ஏதாவது எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமாங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருக்கும். அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு நடக்கும். இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் லாபாதிபதி சூரிய பகவானின் உத்திர நட்சத்திர காலில் இந்த சுக்கிர செவ்வாய் பகவான் வரார். அற்புதம். லாபாதிபதி இருக்கிற இடம் லாபஸ்தானம். செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார், லாபாதிபதி நட்சத்திரத்தில் வரார். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் நினைச்சே பார்க்காத அளவுக்கு ஒரு உயர்வுகள் வரும். கண்டிப்பாக குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். ஏன்னா ஜென்மராசி குரு வேற பார்த்துட்டு இருக்கார். ஸோ சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் உத்தியோகத்திலையும் சரி தொழில் வியாபாரத்திலையும் சரி அற்புதமாக இருக்கும். வீடு மனை வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும். ஒரு துலாம் ராசிக்காரர்கள் இப்போ நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த செவ்வாய் பகவானால கிடைக்கும். லாபஸ்தானத்தில் வந்து இதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கிட்டு நிமிர்ந்து நிற்கணும். தலை நிமிர்ந்து நிற்கலடா அப்படிங்கிற மாதிரி வரணும். சரியா? ஆக இந்த இரண்டு ஏழு கூடிய அதிபதி இந்த லாபஸ்தானத்தில் வரும்போது பரிகாரம் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ண பண்ண அதிகமாக கிடைக்கும். இப்போ நீங்கள் நூறுரூபா, இப்போ ஒரு ஆட்டோ ஓட்டுறார் துலாம் ராசி அன்பர், அவருக்கு இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்தால் போகிறோம், நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பார். எதிர்பாராத விதத்தில் நல்ல நல்ல ஒரு இதெல்லாம் கிடைக்கும். இந்த பரிகாரமாக என்ன பண்ணிட்டா ரொம்ப விசேஷம். ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் உங்களுக்கு லாபத்தை தான் கொடுப்பார். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நம்ம விசேஷமாக பண்ணினோம் அப்படின்னா வெற்றி. எப்படி? முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. முருகப்பெருமான் கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுறது, ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. முருகப்பெருமான் சன்னதிக்கு போயிட்டு உங்கள் இதெல்லாம் சொல்லிட்டு உங்கள் பேரை சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணுறது ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை கூட பண்ணலாம், குருவாரம். இதெல்லாம் உங்களுக்கு பெரிய சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அதேமாரி திருப்பரங்குன்றம் முருகனை மனசார தியானம் பண்ணுங்க. அங்கே வந்து தெய்வ யானை மட்டும்தான், வள்ளி கிடையாது. ஏன்னா தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். ஸோ நீங்கள் அங்கே வழிபாடு பண்ண பண்ண நாரத முனியும் அங்கே இருக்கார், சூரிய சந்திராலும் அங்கே இருக்கார். ஸோ எல்லாரோட அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த திருப்பரங்குன்றம் முருகர் பெருமான வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே இரண்டு ஏழு குடைய அதிபதி செவ்வாய் பகவான் உங்களது லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஐம்பத்தி ரெண்டு நாட்களும் அற்புதமான முன்னேற்றத்தை கொடுத்து உங்கள் வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.